குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம கன்னி ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான ஜூலை மாதத்திற்கான பலன்களை காண்போம். பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகநிலைகள் எப்படி இருக்கின்றதை சுருக்கமாக பார்த்துடலாம். உங்களுடைய ராசியிலே கேது பகவான், ஆறாம் இடமான கும்பத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்காரு, ஏழாம் இடமான மீனத்தில் ராகு, எட்டாம் இடமான மேசத்தில் செவ்வாய். பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறாரு செவ்வாய். ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறாருங்க. அதே போல் பத்தாம் வீட்டில் சூரியன் முதல் பாதியில், இரண்டாவது பாதியில் அவர் பதினொன்றாம் வீட்டுக்கு கடகத்துக்கு வந்துடுறாரு. பதினொன்றாம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் புதன் இந்த மாதம் முழுமைக்கும் இருக்கிறாங்க. இதுதான் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கான கிரகநிலைகள். இப்போ நம்ம பலன்களுக்குள்ளே போகலாம். நேயர்களே, கன்னிராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீடான மிதுனத்தில் முதல் ஒரு வாரமும் பிறகு பதினொன்றாம் வீடான லாபஸ்தானம் கடகத்திலும் இருக்கிறார். இது ரெண்டுமே ஒவ்வொரு வகையிலும் நல்ல விஷயங்க. இதனால் என்ன ஆகும்னா தொழில் மேன்மை அடையும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. புதுசாக தொழில் முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு சாதகமான பலன்கள் சூழ்நிலைகள் ஏற்படும், பண உதவி ஏற்படும். இந்த மாதிரியான நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். இரண்டாவது பாதி, அதாவது பத்தாம் தேதிக்கு மேலே என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு லாபங்கள், ரொம்ப காலமாக வராது இருந்த பணம் வர்றது, கேட்ட இடத்துல லோன் சாங்ஷன் ஆகிறது, ஒரு ஒரு சொத்து உங்களை தேடி வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மை கிடைக்கும். செட்டில்மெண்ட்டு ஃபினிஷ் ஆகிறது, ஃபைனலைஸ் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். ஸோ கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் மிக நல் நல்ல ஒரு மாதமாக உங்களுடைய லக்னாதிபதியினுடைய அமைப்பு இருக்குங்க. தன பாக்யாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பிளேஸில் தாங்க இருக்கிறாரு இந்த மாதத்தில். ஏன்னா அவர் லாபஸ்தானத்தில் இருக்காருங்க பெரும்பாலும் இந்த மாதம் முழுக்க. அதனால் நல்ல அருமையான ஒரு காலகட்டம் கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு. இந்த கொஞ்ச காலமாக வந்து மனக்குழப்பங்கள் அதிகமாக இருந்துகிட்ருக்கு. தேவையில்லாத பயம், ஒரு தேவையில்லாத ஆங்ஸைட்டி, ஒரு விஷயத்தில் இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, இது பண்ணலாமோ அதை பண்ணலாமோ அப்படின்ற மாதிரி போட்டு ரொம்ப பதட்டப்பட்டுட்டு குழப்பிக்கிறக்கூடிய ஒரு மனச்சூழல் உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது கொஞ்ச காலமாக. அது காரணம் உங்கள் ராசி லக்னத்தில் இருக்கக்கூடிய கேது. அந்த கேதுவால் இந்த பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஏழாம் வீட்டில் ராகு இருக்கனால அப்பப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து போயிட்டு தான் இருக்குங்க. இருந்தாலும் லக்னாதிபதி சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி சனி ஆறாம் வீட்டில் வக்கரம் அடைஞ்சிருப்பது அவ்வளோ சிறப்பு கிடையாதுங்க. பிள்ளைகள் விஷயத்தில் சிறு சிறு கஷ்டங்கள், பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, பிள்ளைகளால் கடன் வாங்குறது, அவங்களுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஏதாவது ஒரு பெரிய கோர்ஸில் சேர்த்து விடுறது, அதுக்கு ஒரு லோன் போடுறது, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இருந்தாலும் அது நல்ல விஷயத்துக்காக இருக்கும், அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கல்வி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது நாளுக்குரிய குரு பகவான் நல்ல விஷயம்தான். வித்யாகாரகன் புதனும் நீச்சமாகாமல் வக்ரம் அடையாமல் இருப்பது கல்வி சிறப்பாகவே இருக்கும். மாணவர்கள் படிக்கிறவங்களுக்கு மெமரி பவரு, படிக்கிற விஷயங்களில் நல்ல இன்ட்ரெஸ்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பள்ளி கல்லூரிகளில் ஒர்க் பண்ணுறவங்க, அது சார்ந்த கல்வி சார்ந்த துறைகளை தொழிலாக எடுத்து செயல்படக்கூடியவர்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பாகவே வந்து இது இருக்கும். வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், பிஸ்னஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதம். ஆனாலும் ஏதோ ஒரு எது இனம் புரியாத பயம், ஒரு கவலை, ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்ற ஒரு எண்ணங்கள் அப்பப்போ இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிலிருந்து உங்களால் விடுபட முடியாது. அந்த எண்ணங்கள்லேருந்து அந்த எண்ணங்கள் உங்களுக்கு அப்பப்போ அந்த தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே தான் இருக்கும். வேலை வாய்ப்புகள் திருப்திகரமாக இருக்கும். வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய துறை சார்ந்த வளர்ச்சிகள் ஏற்படும். ஒரு பெரிய ஹை வேல்யூ ப்ராஜெக்ட் ஒரு அல்லது ஒரு பெரிய நீண்ட நாள் பயன் தரக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கான அதாவது ஒன் இயருக்கு நீங்கள் கான்ட்ராக்ட் மாதிரி போட்டுட்டு பண்ணுங்கள், மந்த்லி இவ்வளோ ரூபா, அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் உங்களை இந்த மாதத்தில் தேடி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக கலை இந்த மாதிரி விஷயங்களை கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிற கன்னிராசி நேயர்களும் இந்த மாதம் நிச்சயமாக அந்த முயற்சிகளை செய்யலாம். அவ்வப்போது சின்ன சின்ன ஆரோக்கிய தொல்லைகளும் அதை விட அதிகமாக பயமும் உங்களை வாட்டி கொண்டே தான் இருக்கும் இந்த மாதத்தில். விநாயகரை வழிபடுவது சிறப்பு. ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ மார்க்கெட்டிங், ஜோதிடம், ஃபைனான்சியல் அட்வைஸ், பொருளாதார ஆலோசனை, தொழில் ஆலோசனை, இந்த மாதிரி மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில் இருக்குல்ல, கன்சல்டிங் ஒர்க்கு, புரோக்கர் க கமிஷனிங் ஏஜென்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள், இதில் இந்த தொ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, இந்த மாதிரி மூளையை வச்சு ஒருத்தங்களுக்கு அட்வைஸ் கொடுத்து அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் துறைகளில் இருக்கவங்கெல்லாம் இந்த டைமில் கொஞ்சம் தொழிலில் சுணக்கம், தொழிலில் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் விரோதம் வளர்த்துக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயோ ரிலேட்டிவ்ஸ்குள்ளேயோ பணம் கொடுக்கறது வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு மனஸ்தாபங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அந்த பணம் கொடுக்கறது வாங்குறது இந்த விஷயத்தில் கொஞ்சம் அதிக கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அரசு உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய நபர்கள், அரசாங்க அதிகாரிகள், உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே சூரியனுடைய அமைப்பு இந்த மாதத்தில் முதல் பாதியில் திக்பலத்தோட சூரியன் இருக்கார், ரெண்டாவது பாதியில் லாபஸ்தானத்துக்கு சூரியன் வர்றாரு. இது ரெண்டுமே ரொம்ப சிறப்பு தான். அதனால் இந்த அரசாங்க உயர் பதவியில் இருக்கவங்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, நல்லா உங்களுக்கு வளர்ச்சியான ஒரு டைம் தான். அரசு பணிகளுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயந்தான். ஆனால் சில நேரங்களில் லக்னத்தில் கேது இருக்கனால எதிர்பார்க்குற ரிசல்ட் கொஞ்சம் இழுக்கடிக்க வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு இது ஒரு சிறப்பான காலம். அதாவது நீங்கள் வந்து இல்லத்தரசியாக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் இருக்குது.
நீங்கள் ஒரு வேலைக்கு போகக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை, அந்த அது சார்ந்த பொருளாதார வளர்ச்சி, அது சார்ந்த மரியாதைகள் இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பெரும்பாலான நேரத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு சொந்தமாக ஐடியாஸ் வேலை செய்யாது. அப்படியே வேலை செஞ்சாலும் அதை செயல்படுத்த முடியாது. இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய கேது சுய சிந்தனையும் ஒரு நல்ல பிளானிங்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்காது. கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கும். பாரம்பரிய தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இந்த விவசாயம், ஆடு மாடு வளர்த்தல், மீன் பிடித்தல், சிலை செய்கிறது, தச்சு தொழில், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாரம்பரிய துறைகளில் தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய தொழிலில் அதிக கவனம் தேவை, அதிக எச்சரிக்கை தேவை. ஏன்னா தொழிலில் அந்த தொழிலுக்கு காரகனாக வரக்கூடிய சனி வக்கரம் பெறுறதுனால எதிர்பாராத சின்ன சின்ன சிக்கல்கள், பண பணத்தடைகள், தொழில் சுணக்கம், இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படலாம். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது இது வந்து ஒரு வகையில் நல்ல அமைப்பு தான். இருந்தாலும் இந்த அஷ்டமாதிபதி உங்களுடைய ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால கொஞ்சம் அவ்வப்போது குடும்ப உறுப்பினர்கள்ட்ட சண்டை சச்சரவெல்லாம் போட்டுக்காதீங்க. ஒருவேளை குடும்பத்தில் ஏதாவது சண்டை வந்தாலும் நீங்கள் ஒரு பக்கம் அடுத்தவங்க இவங்க கரெக்ட் இவங்க தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அப்படி எடுக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் விரோதமாக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். ஆன்மீக நோக்கம் அதிகமாக இருக்கும். ஒரு யோகா கற்றுக்கணும், ஒரு தியானம் கற்றுக்கணும், ஒரு கோயிலுக்கு போகணும், ஒரு ஜோதிடம் கற்றுக்கணும், இந்த மாதிரி ஆன்மீக நோக்கம் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். ஏன்னா பாக்யாதிபதி வலுவாக இருக்கிறதும், பாக்யஸ்தானம் அந்த ஸ்தானத்தில் ஒன்பதில் குரு இருக்கிறதும், இந்த ஆன்மீக தேடல், அந்த ஆன்மீக தேடல் ரிலேட்டடாக பயணம், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அதிகப்படுத்தும். தந்தையாரினுடைய பேச்சு உங்களுக்கு இப்போ பயன் தரும். அப்பா சொல்கிறத கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அப்பாவுடனான உறவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. மற்றபடி எல்லாம் நல்லா தாங்க இருக்கும், ஒன்றும் பயப்பட வேணாம். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்டமான தெய்வம் வராக பெருமாள், பூமாதேவி மற்றும் வராகி தாயார். அனுகூலமான எண்கள் ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூணு. ராசியான நிறம் பச்சை. அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் மேற்கு திசை. நேயர்களே, இது வரைக்கும் உங்களுக்கான பலன்களையும் பரிகாரங்களையும் விரிவாக பார்த்துருப்பீங்க. நம்ம பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நாங்கள் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா கமெண்ட்டில் எழுதுங்க. ஒத்து போகாத விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் அதையும் எழுதுங்க. ஏன் ஒத்து போகலைன்றதை ஆய்வுக்கு உட்படுத்தி உங்களுக்கான பதில்களை சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்திற்கான பொதுவான பலன்களை பார்க்கணுன்னா கமெண்ட்டில் போட்டால் நாங்கள் பலன் தர மாட்டோம். வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது ஃபோன் மூலமாகவோ எங்களுக்கு தொடர்பு கொண்டால் உங்களுக்கான பலன்கள் கிடைக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் தவறாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் எழுதணுன்னாலோ கையால் எழுதணும்னா அல்லது பிடிஎஃப் வடிவத்தில் வேணும்னாலோ எங்களுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க, உங்களுக்கு ஜாதகங்கள் கிடைக்கும். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடர் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.